நீலகிரி மாவட்டம் குன்னூர் இன்கோசர்வ் சார்பில் நடைபெற்ற விழாவில் சிறு குறு தேயிலை விவசாயிகளிடம் பசுந்தேயிலை கொண்டு வருவதற்காக 2.26 கோடி மதிப்பீட்டில் 8 லாரிகளும் 5 மினி லாரிகளும் இன்கோ தொழிற்சாலைகளுக்கு வழங்கப்பட்டன. மேலும் 18.54 கோடி மதிப்பீட்டில் 5 தேயிலை தொழிற்சாலைகள் சிறு அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்ள மாண்புமிகு தமிழக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் அமைச்சர் அன்பரசன், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் ஆகியோர் திறந்து வைத்தனர். தொடர்ந்து சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் அமைச்சர் அன்பரசன் பேசுகையில், சிறு குறு தேயிலை விவசாயிகள் தனியாருக்கு நிகராக தரமான பசுந்தேயிலையை கொடுத்தால் பல்வேறு திட்டங்களை முதல்வர் அறிவித்துள்ளார் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா, இன்கோசர்வ் பொது மேலாளர் சங்கர நாராயணன் உட்பட அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex, Upper Bazaar, Ooty.
இந்த விழாவிலே 5 கோடி 6 லட்சம் மதிப்பிலே மேம்படுத்தப்பட்ட கரும்பாலம் கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலையையும் ரூபாய் 3 கோடி 62 லட்சம் ரூபாய் மதிப்பில் மேம்படுத்தப்பட்ட மகாலிங்கா கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலையும் இன்றைக்கு துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இளைஞர்களுக்கு தொழில் சார்ந்த கல்வியை பயிற்றுவிக்க ஏதுவாக சாலிஸ்பரி கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலைக்கு 6,40,000 ரூபாய் மதிப்பிலே பேக்கிங் இயந்திரமும், இன்கோ தேயிலை தொழிற்சாலைகள் பயன்படுத்தும் வகையில் 2 கோடியே 27 லட்சம் ரூபாய் மதிப்பில் 8 லாரிகளும் 5 மினி லாரிகளும் இன்று வழங்கப்பட்டிருக்கிறது.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.